عليكم ورحمة الله وبركاته. أقدم بسم الله جل وقسما وحمدي له حمدا بالدوام مؤسما أسلم تسليما كثيرا قياسما أصلي صلاة تملأ الأرض والسماء على من له على العلا متبوء. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي تمم بالخير والسعادة وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் அருளாள நண்புடையவன் அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடக்கம். இருட்டினிலே இடறி விழும் இனத்தவர்க்கு இஸ்லாத்தின் பெரு விளக்கை காட்ட வந்த பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையவும் அவர்களின் அன்பு தோழர்கள், அருமை குடும்பத்தார்கள், அவர்களின் புனிதமிக்க பாதையிலே வாழ்ந்த புண்ணிய பூமான்கள் அனைவரின் ஆத்ம ஆசியினை மனம் மொழி ஆத்மாவினால் வேண்டி விரும்பியவனாக தொடர்கின்றேன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய சமுதாய நேயர்களே, சன்மார்க்க சீலர்களே, அல்லாஹுவின் அருள் நாடும் நல்லடியார்களே, புனித Ramadan இன் முதல் பத்து கடந்து விட்டது. நடுப்பத்துக்குள் நாம் நுழைந்து விட்டோம். புனித Ramadan மூன்று பத்துகளாக பிரிக்கப்பட்டிருப்பதை நாம் அறிவோம். முதல் பத்து அல்லாஹ்வுடைய ரஹமத்தனும் கருணை மழை பொழிகின்ற கட்டம். அல்லாஹும் அர்ஹம்னா பி ரஹமத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். கருணையாளர்களுக்கு மேலான கருணையாளனே, உன் கருணையிலால் என் மீது கருணை காட்டுவாயாக என்ற அர்த்தமுள்ள இந்த மேற்கண்ட துவாவை முதல் பத்தில் ஓதினோம். இப்போது இரண்டாவது நடுப்பத்தை பொறுத்தவரை அல்லாஹ் மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹத்தாயான குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அனைத்துலகின் அதிபதி அல்லாஹுவே, எங்களுடைய சிறிய பாவங்கள் பெரிய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தருள்வாயாக என்பது நடுப்பத்து. கடைசி பத்து நரக விடுதலைக்கான இறுதி பத்து. இப்போ இந்த நடுப்பத்து என்பது மகஃபிரத் என்ற மன்னிப்பின் கட்டம். மௌத்தா போனவர்களை பற்றி சொல்லும்போது அல்லாஹு தாலா அவரை பொறுத்தருள்வானாக, அவரை மன்னிப்பானாக, மகஃபிரத்தை கொடுப்பானாக. எனவே மன்னிப்பு என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பொக்கிஷம், அவனால் கிடைக்கிற மகத்தான ஒரு பாக்கியம். எனவே அந்த மன்னிப்பு நடுப்பத்திருக்கிறதே, அதன் முக்கியத்துவம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வாசகம் எல்லோருக்கும் தெரிந்து, அல்லாஹு மகஃபிர்லனா துனூபனா வ ஹத்தாயானா குல்லா, யா அல்லாஹ் எங்கள் பெரிய பாவங்கள் சிறிய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தருள்வாயாக. இந்த மன்னிப்பு அல்லாஹுடைய ஒரு மகத்தான தன்மை. எந்த அளவுக்கென்றால் அவன் கேட்கிறான், அலாமின் முஸ்தக்ஃபிரின் ஃபக்ஃபிர் எம் பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்தார்கள், அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் கேட்பான், குறிப்பாக Ramadan இல் அதிகமாக கேட்கிறான். மன்னிப்பு கேட்பவர் உண்டோ, நான் மன்னிக்க தயார். இந்த மன்னிப்பதில் அல்லாஹ்வுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி என்றால், அது குறித்து ஒரு ஹதீஸை நாம் நினைவு கூறுவதற்கு முன்னால் இந்த மன்னிக்கிற தன்மை மனிதனுக்கும் அல்லாஹ்வுக்கும் எவ்வளவு பெரிய வேறுபாடு. மனிதனை பொறுத்தவரை தவறு செய்து விட்டால் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்னாசு குல்லுஹும் ஹத்தாவுன், மனிதர்களெல்லாம் பாவம் செய்யக்கூடியவர்கள், பாவத்தை விட்டு பரிசுத்தமாக நிலை மஅசூம் எனும் நிலை எம் பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் பாவம் செய்யாத பரிசுத்த நிலை மஅசூம். மற்ற எல்லோரும் அன்னாசு ஹத்தாவுன் குல்லுஹும், மனிதர்கள் அத்துணை பேரும் தவறிழைப்பவர்கள். அந்த தவறிழைப்பவர்கள் சிறந்தவர்கள் அத்தவ்வாபூன், தௌபா செய்யக்கூடியவர்கள், இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்கள், தவறு செய்பவர்கள் சிறந்தவர்கள். அல்லாஹு தஆலா அந்த மன்னிப்பை அவன் வழங்க தயாராக இருக்கிறான். எனவே மனிதனுடைய தன்மைக்கும் அல்லாஹ்வுடைய தன்மைக்கும் மன்னிப்பு கேளுங்கள், நான் கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். மனிதனோ பிகு பண்ணுகிறான். யாராவது சாரி தவறாக நடந்து விட்டது என்று சொன்னால் சின்ன விஷயத்துக்கு சாரி, கொஞ்சம் ஒரு பாயிண்ட் போனாக்க எக்ஸ்கியூஸ் மீ. சில நேரங்களில் தேவையில்லாமலே மன்னிப்பு கேட்கிறோம். நமக்கு தெரியும் அனுபவம். அலுவலகத்துக்கு செல்கிறோம், பஸ்ஸு ட்ரெயினில் டிக்கெட் எடுப்பதற்காக செல்கிறோம். அந்த அலுவலகத்திலே அலுவலர் பேப்பர் படித்து கொண்டிருப்பார், செல்போனை பார்த்து கொண்டிருப்பார். அப்போ அவருடைய கவனத்தை திருப்பும்போது எக்ஸ்கியூஸ் மீ சார், மன்னிச்சு விடுங்க அப்படின்னு அவருடைய கவனத்தை, அவருடைய வேலை, அவர் வாங்குகிற சம்பளமே வாடிக்கையாளர்களுக்கு தேவையானதை நிறைவேற்றுவது. எனவே கவுண்டரில் இருந்தால் அது பஸ் கவுண்டர், பஸ் டிக்கெட்டோ ட்ரெயின் டிக்கெட்டோ வேறு எந்த அலுவலகமாக இருந்தாலும் அவர்கள் வேறு வேலையில் பேசிக்கொண்டிருந்தால் அவரை நம்பக்கம் திருப்புவதற்காக நம்முடைய தேவைக்காக எக்ஸ்கியூஸ் மீ என்று கேட்கிறோம். நாம் ஏன் அப்படி கேட்க வேண்டும்? நாம் என்ன தவறு செய்தோம்? நமக்கு உரிமை இருக்கிறது வாடிக்கையாளரை திருப்திப்படுத்துவது அலுவலருடைய வேலை. ஆனால் அவர் அதை செய்யாத நேரத்தில் மன்னிப்பு கேட்கிறோம். இதை நடைமுறையில் பார்க்கிறோம். சாரி என்ற வார்த்தையும் ஏறத்தாழ மன்னிப்பின் முதல் கட்ட வார்த்தை. இதையெல்லாம் நாம் எப்போதெல்லாம் சொல்கிறோம்? இந்த மாதிரி மனிதனுடைய இயல்பு அல்லாஹ் நேர் மாற்றமா அல்லாஹு தாலா மன்னிக்கிற அடியான் மீது எவ்வளவு கருணை காட்டுகிறான் என்பதற்கு ஒரு புகழ்மிக்க ஹதீஸை அரபி மூலத்தோடு சொல்ல விரும்புகிறேன். அதாவது அல்லாஹுடைய மகிழ்ச்சிக்கு இந்த ஹதீஸை அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெற்றுள்ளது. அதாவது ஒரு அடியான் மன்னிப்பு கேட்கும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று கேட்டார், அல்லாஹு தௌபா அத்தூபு இலல்லாஹ் என்று கேட்டால் அவனுக்கு ஏற்படுகிற மகிழ்ச்சிக்கு அழகான உதாரணத்தை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். ஒரு மனிதன் ஒட்டகையிலே பயணிக்கிறான்.
நட்ட நடு பாலையிலே அவன் சென்று கொண்டிருக்கும் போது களைப்பினால் ஒரு மரத்தடியில் தூங்குகிறான். அப்படி மரத்தடியில் தூங்கும் போது கண் விழித்து பார்த்தபோது அவனுடைய ஒட்டகம் காணாமல் போய்விட்டது. அதுவும் எங்கே? நடுத்த சாலையில் இருந்தால் பரவாயில்லை, நட்ட நடு பாலையிலே ஒட்டகையை கட்டி போட்டு தூங்குகிறான். இளைப்பாரி விட்டு கண் விழிக்கும் போது ஒட்டகை காணவில்லை என்றால் அவன் சுற்றுமுற்றிலும் பார்க்கிறான். அவனுக்கு செல்வதற்கு வாகனம் இல்லை, பாலைவனம். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அவன் கைவசம் உணவும் இல்லை. ஹோட்டலுக்கு செல்ல வேண்டுமானால் உணவகத்துக்கு கையிலே இல்லை உணவு. அந்த உணவோடு ஒட்டகம் கடத்தப்பட்டது. இப்ப அவன் நினைக்கிறான், வேற வழி இல்லை, நாம் உணவு வாங்குவதற்கு ஊருக்குள் செல்ல வேண்டுமானால் வாகனம் இல்லை. சரி, ஒட்டகையில் இருந்த உணவாவது இருக்கிறது, அதை சாப்பிடலாம் என்றால் பொட்டலத்தோடு ஒட்டகை காணவில்லை. இப்ப அவன் ஒரு முடிவுக்கு வந்தான், இந்த இடத்தில் நாம் இப்படியே பசியினால் மரணிப்பதை தவிர நமக்கு வேறு வழியே இல்லை என்று அப்படியே தலைக்கு கையை தலையணையாக வைத்து தூங்குகிறான். அந்த நேரத்திலே அவன் இனி நமக்கு மரணம்தான், வேறு வழி இல்லை என்ற நினைப்போடு தூங்கும்போது திடீரென்று கண்விழித்தான். அப்போது அந்த ஒட்டகம் அவன் முன்னால் நிற்கிறது, பொட்டலமும் அதிலே இருக்கிறது. அவன் மகிழ்ச்சி தாங்க முடியாமல் அந்த ஒட்டகையின் மூக்கணாங்கையை பிடித்து சொல்கிறான். அது அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வாசகத்தை பாருங்க. அல்லாஹும்ம அந்த அபிதி வனா ரப்புக்க, யா அல்லாஹ் நீ என் அடிமை, நான் உன் எஜமான்னு சொல்றான். மகிழ்ச்சியில தடுமாறுகிறான். சில நேரங்களில் அதிர்ச்சி அதிகரித்து விட்டால் வார்த்தை தலைகீழாக புரண்டு வரும். அதிர்ச்சியை போல மகிழ்ச்சியும் கரை கடந்து விட்டால், அளவுக்கு மீறிவிட்டால் வார்த்தை அவன் என்ன சொல்லணும்? யா அல்லாஹ் நீ என் எஜமான், நான் உன் அடிமைன்னு சொல்லணும். ஆனா வார்த்தை இந்த டங் ஸ்லிப்புன்னு சொல்லுவாங்க, சபக்கிலிசான அரபியில் சொல்லுவாங்க. வார்த்தை எப்படி குளறுகின்றது? நீ என் எஜமான், நான் உன் அடிமை என்பதில்லை. யா அல்லாஹ் நீ என் அடிமை, நான் என் எஜமான்னு வார்த்தையை மகிழ்ச்சியினால் மாற்றி சொல்கிறார். அந்த அடியானுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்பட்டதோ அதை போல ஒரு அடியான் அஸ்தகுஃபிருல்லாஹில் அலீம், மகத்தான் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொன்னால் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறார். எவ்வளவு அற்புதமான உதாரணத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டு. அல்லாஹ்வுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி அடியான் மன்னிப்பு கேட்கிறது. ஆனால் மனிதனை பொறுத்தவரை மன்னிப்பு கேட்டால் நான் மன்னிக்க மாட்டேன், பிகு பண்ணுகிறார். இது மனித இயல்பு. அல்லாஹ் நேர் மாத்தமா மன்னிப்பு கேட்பவருண்டோ நான் மன்னிக்க தயார் என்று சொல்லி அந்த மன்னிப்பு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய மகிழ்ச்சிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமையான ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிப்பு கேட்டார்கள். எத்தகைய ரசூலுல்லாஹ்? அல்லாஹு தஆலா யக்ஃபிர் லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர் இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா. நபியே, உங்களுக்கு மகத்தான மக்கா வெற்றியை தந்தோம். எத்தகைய நீங்கள் உங்களுடைய முந்தின பாவங்கள் பிந்தின பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட உங்களுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முந்தின பாவம் பிந்தின பாவம்னு ஒரு பேச்சுக்கு சொல்லப்பட்டதே தவிர எந்த பாவம் இல்லை. அவர்கள் பருவம் வந்த நாளிலிருந்து நபித்துவம் 40ஆம் வயது வரையிலும் எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்த்ததில்லை, எந்த மதுபானத்தையும் எண்ணி பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட தூய்மையான வாழ்க்கை அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வாழ்க்கை, அவ்வளவு பரிசுத்த வாழ்க்கை. எந்த சிலையையும் கடவுள் என்று கருதியதில்லை. 40ஆம் வயதில் தான் நபி பட்டம். ஆனால் சின்னஞ்சிறு குழந்தையிலிருந்து எந்த கற்சிலையும் கடவுளாக நினைத்து கூட பார்த்ததில்லை. எந்த மங்கையும் எந்த மதுவையும் அவர்கள் தொட்டும் பார்த்ததில்லை, நினைத்தும் பார்க்கவில்லை. அத்தகைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொன்னான், உங்கள் முந்தின பாவம் பிந்தின பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்ட தூயவர். அவர்கள் ஒரு நாளைக்கு ஒரு ரிவாயத்திலே நான் ஒவ்வொரு நாளும் 70 முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றேன். பாவமே அறியாத பத்தரை மாற்று தங்கம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 70 முறை அஸ்தக்ஃபிருல்லாஹில் அஸீம் என்று. இன்னொரு ஹதீஸில் வருகிறது, அத்தூபு இலல்லாஹ், தௌபா செய்கிறேன் 100 முறை. இந்த தௌபாவுக்கும் இஸ்திக்ஃபாருக்கும் சின்ன வித்தியாசம். அஸ்தக்ஃபிருல்லாஹ்னா நான் பாவ மன்னிப்பு கோருகிறேன், அத்தூபு இலல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் பச்சாதாபப்படுகிறேன். ஆங்கிலத்தில் வித்தியாசம் இருக்கு. Excuse me, forgive me. Forgive me என்ற வார்த்தை இறைவனிடம் மட்டும் கேட்கப்படும். எக்ஸ்கியூஸ் மீ என்பது மனிதனுக்கு மனிதன் பயன்படுத்துகிற வார்த்தை. இந்த ஃபர்கிவ்னஸ் எனப்படுகிற மன்னிப்பு பச்சாதாபம் கழுவாய், அது தௌபா. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 100 முறை கேட்டார்கள், 70 முறை இஸ்திக்ஃபார். ஏன் கேட்க வேண்டும்? அவர்கள் அவர்களுக்காக கேட்கவில்லை, அடியார்களுக்கு முன்னுதாரணம் வேண்டும் என்பதற்காக அப்படி துவா கேட்டார். உதாரணமா பாருங்க, அவருடைய புனித மேனியில் வழிகின்ற வியர்வையெல்லாம் கஸ்தூரி போல கமகமக்கும். ஆனால் அவர்கள் அத்தரை பூசுவார்கள். ஜும்மாவுக்கு வரக்கூடியவர்கள் அத்தரை பூசுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் நோன்புல ஒரு சின்ன வித்தியாசம். நோன்பு வைத்த பிறகு இந்த ஆடையில் அத்தர் வாடை தெரியாத அளவுக்கு வைப்பது நல்லது. ஒரு மக்ரூஹ் என்னென்றால் நோன்பின் சுகங்களில் உண்ணுவது பருகுவது மட்டுமல்ல, நறுமணத்தை கூட தவிர்ப்பது நோன்பில் ஒரு நல்ல அணுகுமுறை. அப்படி பார்க்கும்போது ஆடையில் படுகிற அத்தனை தெரியாத அளவுக்கு மகரிபுக்கு மேல் வைத்துக் கொள்ளலாம். ஆக அல்லாஹ்வுடைய ரசூல் எதற்காக ஜும்மாவுக்கு நறுமண வாசகத்தை பூசச் சொன்னார் என்றால், அவருடைய மேனி வியர்வை நறுமணம் கஸ்தூரி போல் இருந்தாலும் மற்றவர்களுக்கு ஒரு பாடத்துக்காக அப்படி செய்தார்கள். அவர்களிடத்தில் எந்த பாவம் இல்லை, ஆனால் 100 முறை 70 முறை இஸ்திக்ஃபார் செய்தார்கள். அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கு ஒரு உதாரணம், அருமையான ஒரு உதாரணத்தை அந்த அரபி மூலத்தோடு சொல்வது சிறப்பு என்று நினைக்கிறேன். இந்த தகவலை முஸ்லிம், சஹீஹ் முஸ்லிம் அறிவிக்கிறது. அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார், யா இபாதி, என் அடியானே, லவ் அன்ன அவ்வலக்கும் ஆகிரக்கும் இன்சக்கும் ஜின்னக்கும், உங்களில் முதல் மனிதர், கடைசி மனிதர், ஜின்கள், மனிதர்கள் எல்லோரும் சேர்ந்து காமோ ஃபீ சயீதின் வாஹிதின், ஒரே ஒரு மைதானத்தில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து. யாரெல்லாம்? முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மனிதரெல்லாம் ஒரு மைதானத்தில், மனிதர்களும் ஜின்களும் காமோ ஃபீ சயீதின் வாஹிதா, ஒரே ஒரு மைதானத்தில் நின்றுவிட்டு ஃபஸஅலூனி, என்னிடத்தில் கோரிக்கை வைக்கிறார்கள். அது எந்த கோரிக்கை? பாவ மன்னிப்பு முதல் கோரிக்கை, வாழ்க்கையின் பாதுகாப்பு அடுத்தடுத்த கோரிக்கை, பொருளாதார வசதி அடுத்தடுத்த கோரிக்கை. எந்த கோரிக்கையை கேட்டாலும் ஃபஅத்தைத்து குல்ல இன்சானின் மஸ்அலத்து, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் எதை எதை கேட்டானோ அதை நான் கொடுத்து விடுவேன். கொடுத்து விட்டாலும் மானக்கசதாலிக்க மிம்மா ஐந்தி, என்னுடைய பொக்கிஷத்தை நான் கொடுத்ததை குறைத்து விடாது. எந்த அளவுக்கு தவிர இல்லா கமா என்கசில் முஹியத்து இதா துஹிலல் பஹர், ஒரு ஊசி, அந்த ஊசியை கடலுக்குள் புகுத்தினால் அதன் காதுக்குள் எவ்வளவு ஒட்டுமோ அந்த அளவை விட மிகப்பெரிய கடல், அந்த கடலில் ஒரு ஊசியை புகுத்தினால் அந்த ஊசியின் காதிலே ஒரு துளி கூட ஒட்டாது. ஒரு துளியை விட 10 மடங்காக்கினால் அதை விட குறைவு. எனவே ஊசியை கடலில் புகுத்தி அந்த ஊசியை எடுத்து வெளியே பார்த்தால் அந்த ஊசி காதில் படுகிற அளவு கூட என்னுடைய பொக்கிஷம் குறையாது. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இந்த கருத்தைத்தான் இந்த பாடல் விதி சொல்லிக்காட்டு. அல்லாஹ்விடத்தில் கேட்டால் இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை. ஒரு ஆயத்தின் அடிப்படையில் அந்த பாடல் வரி, இந்த ஹதீஸின் அடிப்படையில் அடுத்தவரை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. எனவே ஒரு ஊசி துவாரத்தின் தண்ணீர் அளவுக்கு மன்னிப்பு வளம் அந்த அளவுதான் குறையும் அவனுடைய பொக்கிஷத்தை. சரி, பாவங்கள் என்றால் எல்லா பாவத்தையும் மன்னிப்பான் சிறுக்கை தவிர. அல்லாஹுவுக்கு நிகராக யாரையும் நாம் உதவி தேடினால், அல்லாஹ்வுக்கு நிகரா அல்லாஹ் என்ற இறைவன் என்ற எண்ணத்தோடு கேட்டால் அது சிறுக்கு, இணை வைப்பு. இறைவன் இது இறை சக்தி உள்ளது, தெய்வ சக்தி உள்ளது என்ற எண்ணத்தோடு கேட்டார். இவர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர்களிடத்திலும் சில கோரிக்கைகளை வைக்கலாம் என்ற எண்ணத்தோடு கேட்டால் அது தவறில்லை. ஏராளம் ஹதீஸ்கள் புகாரி முஸ்லிமில் இடம்பெற்றுள்ளன. அல்லாஹ்வுடைய அருள் பெற்ற சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய ரசூலிடத்தில் இவ்வளவு உதவி கேட்டார், அற்புதங்களை செய்து அந்த உதவிகளை நிறைவேற்றினார். ஆனால் யாருமே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைமகனாக நினைப்பதில்லை, இறை அவதாரமாக நினைப்பதில்லை, இறைவனாக எண்ணி பார்க்கவில்லை. இறைவன் அல்லாஹ், அவனுடைய தூதர், அவனிடத்தில் கேட்டால் அது சிறுக்கல்ல. எது சிறுக்கு? இறை சக்தியோடு கேட்டால் அந்த சிறுக்கு. அதை தவிர எல்லா பாவத்தையும் மன்னிப்பான். எத்தனை கொலை செய்தாலும் அந்த கொலை பாவத்தையும் மன்னிப்பான். அது குறித்து ஒரு ஹதீஸை பாருங்கள்.
ஒரு மனிதர் பனி இஸ்ரவேல் சமுதாயத்திலே இந்த தகவலை புகாரி முஸ்லிம் அறிவிக்கிறது. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். ஒருவர் பனி இஸ்ரவேல் சமுதாயத்தை சார்ந்தவர் 99 கொலைகளை செய்தார். கொலபாவி ஆகிவிட்டேனே, 99 கொலை செய்தேன் என்ற ஆதங்கத்துடன் பதட்டத்துடன் ஒரு ராஹிபை சந்திக்கிறார். ராஹிபன்னா கிறிஸ்தவ பாதிரியார், மதகுரு. அவரை பனி இஸ்ரவேல் காலம் அல்லவா, எனவே அந்த ராஹிபை சந்தித்து அவரிடத்திலே நான் 99 கொலை செய்து விட்டேன், எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா என்று கேட்டார். அடப்பாவி, 99 கொலை செய்தாயா, ஓ பக்கத்தில் நில்லாது, அல்லாஹ்வுடைய சாபம் இறங்குறது, அது என்னையும் பாதிக்கும் என்று துரத்துகிறார். சரி, தலைக்கு மேல தண்ணி போனா சான் போனால் என்ன, முளம் போனால் என்ன, அந்த பாதிரியாரை சேர்த்து கொண்டு விட்டார். இது அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வரலாற்று. 99 கொலை செய்தவர் உனக்கு மன்னிப்பில்லை, நீ மகாபெரிய பாவின்னு சொன்னவுடன் அந்த பாதிரியையும் கொண்டு விட்டார், 100 ஆகிவிட்டார். அதற்கு பிறகு விரக்தி, நிராசைப்பட்டு விட்டார். நிராசைப்பட்டு போன நேரத்தில் இன்னொருத்தரை சந்தித்தார். உனக்கு மன்னிப்புக்கான வழி ஒருவர் மகா ஞானி இருக்கிறார், அவர் சொல்வார், இன்ன இடத்துக்கு நீ போன. அந்த இடத்துக்கு போகிறார். போகிற பாதையில் அவர் மரணித்து விட்டார். அந்த 100 கொலை செய்த பாவி மரணித்து விட்டார். மரணித்தவுடன் மலக்குகள் அவருடைய ரூகை கைப்பற்றுவதில் போட்டி. ஏனென்றால் ஒவ்வொருவரும் மரணித்தாலும் ரஹமத்துடைய மலக்கு, லஅனத்துடைய மலக்குன்னு 2 மலக்கு இருப்பார். அல்லாஹு தாலா நமக்கு ரஹமத்துடைய மலக்கு நம்முடைய ரூஹை கைப்பற்றுகிற நசீபை தருவானால். எத்தனையோ நபர்கள் நம்மை சேர்ந்தவர்கள், நமக்கு தெரிந்தவர்கள் மரணிக்கிறார்கள். ஒவ்வொருடைய ரூஹையும் கைப்பற்றுவதில் அல்லாஹ் 2 கேட்டகரியில மலக்க வைத்திருக்கிறான். நல்லவர்கள் அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெற்றவருடைய ரூஹை ரஹமத்துடைய மலக்கு கைப்பற்றுவார்கள். அல்லாஹ்வுடைய கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளானுடைய உயிரே இந்த லேனத்துடைய மலக்கு கைப்பற்றுவார். இப்ப இவருடைய நிலைமையில மலக்குகள் போட்டி. சிலர் சொன்னார்கள், நான் கைப்பற்றுவேன், ஏனென்றால் இவர் மன்னிப்புக்காக நடந்து விட்டார் அல்லவா. இன்னொரு சொன்ன கிடையாது, இவர் 100 கொலை செய்த பாவி, மன்னி நான் கைப்பற்றுவேன் என்று அந்த லயனத்துடைய மலக்கு. அல்லாஹு தாலா சொன்னான் அந்த மலக்குகளை பார்த்து, அவர் எந்த இடத்திலிருந்து புறப்பட்டாரோ அந்த இடத்திலிருந்து எந்த ஊருக்கு செல்ல வேண்டுமோ மன்னிப்பை தேடி அந்த ஊரை அளந்து பாருங்கள். அந்த அதிகமான தூரம் அவர் செல்ல வேண்டும் என்றால் லேனத்துடைய மலக்கு கைப்பற்றி, நெருங்கி விட்டார் என்று சொன்னால் ரஹமத்துடைய மலக்குகள் கைப்பற்றி என்று சொல்லி கடைசியில் அளந்து பார்த்தாங்க மலக்குகள். அவருடைய ரூஹு கைப்பற்றப்பட்ட இடம் அவர் தேடிச் சென்ற தௌவா வாசலுக்கு பக்கமாகிவிட்டது. அவர் மன்னிக்கப்பட்டார். 100 கொலை செய்த பாவிக்கும் அல்லாஹ் மன்னிப்பு. எவ்வளவு பெரிய வரலாற்று நிகழ்ச்சிகளை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு என்பது அதை வானத்தோடு ஒப்பிட முடியாது. 7 வானத்தையும் 7 கடலையும் ஒப்பிட முடியாது. அத்தகைய மன்னிப்பு வழங்கக்கூடிய மகத்தான தரம் Ramadan உடைய நடுப்பத்து. அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கேட்டு கிடைத்தால் நமக்கு எந்த கவலையும் இல்லை. உதாரணமாக நமக்கு பொருளாதார கஷ்டம், அல்லது குடும்பத்தில் பகமை, குடும்பத்தில் சண்டை, கவலை, வேதனை, துன்பம், நோய் நொடி, துணி சிக், இத்தனை ஒரு மனிதனுக்கு முதல்ல என்ன தெரியுமா தேவை? ஆரோக்கியம் வேண்டும். ஆரோக்கியம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Health is wealthy. அந்த செல்வத்தில் செல்வமான ஆரோக்கியம் நம்முடைய முதல் கோரிக்கை. அதற்கு பொருளாதார வளம், வசதி தேவை. அதற்கு பிறகு மன அமைதி வேண்டும். இந்த எல்லா கவலையும் ஏற்றுக்கொள்ள அல்லாஹ்விடம் கேட்கும்போது தடங்கலாக இருப்பது என்ன தெரியுமா? நாம் செய்யக்கூடிய பாவம். எனவே நாம் செய்த பாவத்தை மனம் உருகி அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹு நிச்சயமாக மன்னிக்க தயாராக இருக்கிறான் என கூறி அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு துவாவை கற்றுத் தந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் நமது கரும்பலகையில் அது அசருக்கு பிறகு எழுதி வைக்கப்படும். அந்த துவாவுக்கு சய்யிதுல் இஸ்திக்ஃபார் என்று பெயர். மன்னிப்பு கேட்பதில் மிகப்பெரிய மன்னிப்பு வாசகம் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன வாசகம் என்ன தெரியுமா? அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த, யா அல்லாஹ் நீதான் என்னை படைத்த நாயன், உன்னை தவிர வணக்கத்திற்குரித்தானவர் யாருமில்லை. ஹலக்தனி, நீ என்னை படைத்தாய், வன அப்துக்க, நான் உன் அடிமையாக இருக்கிறேன், வன அலா அஹதிக்க வ வஅதிக்க, உன்னுடைய ஒப்பந்தத்தில் இருக்கிறேன், உன்னுடைய வாக்குறுதி மீறாமல் வாழ்கிறேன். எனவே மஸ்தத்து, என்னால் முடிந்தது, ஏன்னா நம்முடைய சக்தி இருக்கிறது. யா அல்லாஹ் நான் உன்னுடைய வாக்குறுதியின்படி உன்னுடைய ஒப்பந்தத்தின்படி தவறாமல் வாழ்கிறேன், என்னால் முடிந்தவரை வாழ்கிறேன். வஅஊது பிக்க மின் ஷர்ரி மா சனஅத்து, நான் செய்த பாவத்தினுடைய தீமையிலிருந்தும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். அடுத்து ஒரு பாயிண்ட், அபூலக்க பிநிஅமதிக்க, நீ எனக்கு செய்த அருட்கொடைகளுக்காக உன்னிடத்தில் தஞ்சம் புகிறேன். அதே நேரத்தில் அபூபி தம்பி, நான் செய்த பாவத்தில் உன்னிடத்தில் அடைக்கலம் தேடுகிறேன். ஃபக்ஃபிர்லி, நீ என்னை மன்னித்தருள். ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அந்த, உன்னை தவிர மன்னிக்கிற நாதி இல்லவர், மன்னிக்கிறவன் யாரும் இல்லை. இந்த தகவல் புகாரியிலே வருகிறது, முஸ்லிமிலே வருகிறது. ஷத்தாத் பின் அவுஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார். இந்த துவாவுக்கு பேர் சய்யிதுல் இஸ்திக்ஃபார். இந்த நடுப்பத்தில் நாம் ஓத வேண்டும், ஒரு முறையாவது ஓத வேண்டுமில்ல. இன்ஷா அல்லாஹ் அசர் நேரத்துக்கு பிறகு கரும்பலகையில் பாருங்கள், அங்கே இந்த வாசகம் அரபியில் எழுதப்பட்டிருக்கும். எல்லோருக்கும் அரபி வாசிக்க தெரியும். ஜபர் சேருடன் எழுதி வைப்போம். இது இந்த 10 நாளும் நீங்கள் ஓதுங்கள். என்ன சின்ன வார்த்தை என்ன சொல்லலாம். அல்லாஹும்ம ஃபிர்லி துனூபி, அல்லாஹும்ம ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். பலருக்கும் மனப்பாடம் இருக்கு. ஆனால் சய்யிதுல் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு கேட்பதில் தலை சிறந்த வாசகம் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த அந்த வாசகத்தை எழுதி வைப்போம். நீங்களும் அதை உங்கள் காகிதத்தில் எழுதி ஓதி வாருங்கள். அல்லாஹு தாலா இந்த நடுப்பத்தை நசீபுமிக்க பத்தாக, நமக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பத்தரை மாற்று தங்கமாக மாறக்கூடிய வாய்ப்பை தருகிற பத்தாக அல்லாஹு ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.